புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒரு முன்னாள் போராளி. நான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வரும்போது வந்து என்னிடம் ஒன்றும் இல்லை. இப்படி தான் லோன் இதுகளுக்குள்ள போகணுன்னா எங்களுக்கு இப்போ மாறி மாறி இப்போ எது கட்டுறதுக்கு அது இந்த லோனை கட்டுறதுக்கு வேற ஒரு லோன் எடுத்து இப்படி எங்களோட குடும்ப வாழ்க்கை வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகி கொண்டு போகின்றது.
இந்த நுண்நிதி கொடிய நோய் வாகரை மக்களையும் விட்டு வைக்கவில்லை.
லோன் எடுத்ததால் எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. தொழிலுக்கு போய் உழைச்சி வர காசு லோன் கட்டுறதுக்கு தான் காணும். எங்களோட பிள்ளைகளோட குடும்ப செலவுக்கு, பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புறதுக்கோ இல்லை பிள்ளைகளை மேலதிக வகுப்புக்கு கொண்டு செல்றதுக்கோ எங்களுக்கு போதிய அளவு வருமானம் இல்லை. நாங்கள் இந்த லோன் எடுத்து வர உழைத்து வர காசெல்லாம் லோன் கட்டுறதுக்கு தான் நாங்கள் செலவழிக்கிறோம். அதால் பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பதற்குரிய வசதிகளும் இல்லை எங்களுக்கு.
ஒரு லட்சம் ரூபாயை கடனாக பெற்று இரண்டு லட்சமாக திருப்பிச் செலுத்தியும் தங்கள் கடன் இன்னும் முடியவில்லை என கவலை தெரிவிக்கின்றனர்.
அவர் விட்டுட்டு போனதால் எனக்கு லோன் கட்டுறதும் கஷ்டமாக இருக்குது, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்குது. அப்பன் சுட்டு தான் அந்த ஜீவியம் போகுது. அதால் எனக்கு பிள்ளைகளுக்கு போஷாக்கான உணவு கொடுக்க இல்லாமல் இருந்து வாரேன்.
அதிகமான வகுப்புகளுக்கு கொண்டு செல்றதுக்கும் பிள்ளைகளை போதிய அளவு நிதி இல்லாத காரணத்தினால நாங்கள் உழைத்து வரதெல்லாம் நிறைய கடன் எடுத்திருக்கோம். அந்த க லோன் கட்டுவதற்கும் நாம் இருக்கிறதா தகாத முறையில எல்லாம் வார்த்தையால் ஏசுறாங்க. மேனேஜர் மாதிரி கெட்ட வழியில வேற வேற இது துஷ்பிரயோகங்களுக்கு அவங்க எங்களை ஆளாக்குறாங்க.
இப்போ இப்படி லோனுகள் எடுக்கிறாங்க கொஞ்சம் இந்த பொறுமையில் கொஞ்சம் இல்லை. அவங்க வந்து பொறுமையாக வந்து இப்படித்தான் இந்த சுச்சுவேஷன், அதாவது எங்களோட சூழலை வந்து புரிஞ்சு கொண்டு கேட்பாங்கன்னு சொன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால்.
எடுக்க வாராக்கள் லோன் காசு கட்ட இல்லைன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு முன்னுக்கு வச்சு அது இது கதைக்கிறாங்க. கதைச்சா பிள்ளைகளுக்கு மனத்தாக்கம் ஏற்பட்டு அதுகளும் யோசிக்குதுகள்.
எது எவ்வாறு இருப்பினும் கடன் என்பது ஒரு நாட்டை கட்டியெழுப்பவே. இக்கிராம மக்களுக்கு அது விதிவிலக்காக உள்ளது.
ஜிஎஸ்டி அனுமதி பெறும் நிறுவனங்களுக்கு மாத்திரம் கடனை வழங்குமாறு கூறியிருக்கின்றார்.
மாதர் சங்கம் என்ற ரீதியில் ஜிஎஸ்டி ஊடாக கடனை குறைப்பதற்கான முறைப்பாடு செய்திருக்கிறோம்.